Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 2/8/2024 Nirmal lottery 391வது draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 4 நாள் தொடர்ச்சியாக நான் கெஸிங் எடுத்து போடுறேன். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 4 நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், நம்ம கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். வீடியோ தொடர்ச்சியாக அப்லோட் ஆகும். ஓகே, இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். 4D number D number பாருங்கள், 7 அல்லது 8 வந்திருக்கு. உங்களோட கெஸிங்ஸில் 7 அல்லது 8 வந்தால் எடுத்துக்கோங்க. என்னோட கெஸிங்ஸில் 7 அல்லது 8 டி நம்பர். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 7, பி போர்டு 2 5, சி போர்டு 7 5. ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. 3 நம்பர் தான் நம்ம பேர் எடுத்திருக்கோம். 527 அந்த 3 நம்பர் தான் பேர் எடுத்திருக்கோம். இந்த 3 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக வருதோ அதை எடுத்து சிங்கிள் போர்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஆல் போர்டு பாருங்கள், 5 7 எடுத்திருக்கோம். டபுள் போர்டில் இருக்குது. சி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் 7ஆம் நம்பர், 3 போர்ட்லையும் 5 இருக்குது. 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். சப்போர்ட்டில் 7ஆம் நம்பர். உங்கள் கெஸிங்ஸில் 5 7 அல்லது எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், 552 25 57 25 27 72. 527ங்கிற நம்பரை மட்டும்தான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 55 51 95. டபுள்ஸ் வந்தால் 77 உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம டபுள்ஸ் எடுத்திருக்கிறது 55 51. சாரி, சப்போர்ட் நம்பர் 51 95 எடுத்திருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள். ஏபிசி நம்பர்ஸ் நம்ம ஒரே நம்பரை மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி நம்பர் 527 255 551 951. பாக்ஸில் எடுத்திருக்க ஒரே நம்பர் 527. உங்கள் கெஸிங்ஸில் இந்த 527 நம்பர் வருதான்னு பாருங்கள். சப்போர்ட் நம்பர்ஸ் 575 784. பாக்ஸ் 785 எடுத்தாலுமே 575 வந்துடும். ஸோ சப்போர்ட் நம்பரில் 784 எடுத்திருக்கோம். நம்ம சப்போர்ட்டில் 2 டிஜிட்டில் கொடுத்துருக்க 951 551 இது ஸ்ட்ரெயிட் நம்பராக கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. Kerala and dear lottery booking பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் இந்த குரூப் நம்பர் வச்சு தான் ஜாயின் பண்ணணும். ஸோ மெசேஜ் போடுங்க. 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, okay, thank you, all the best friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay, thank you, all the best friends.